அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஷபானா. எனக்கு தற்போது முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தாலுகா சிங்காரப்பேட்டை சையத் நகரில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் கலீல் பாஷா. அவர் துபாயில் வேலை செய்து வருகிறார். முப்பத்தி ரெண்டு வயதிலேயே கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்ததால் எனக்கு உடல் தேவை ஏற்பட்டது. அப்போதுதான் எங்கள் பகுதியை சேர்ந்த திருமணம் ஆகாத சதாம் ஹுசைன் என்ற இருபத்தாறு வயது வாலிபனுடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. கணவனை பிரிந்து ஏக்கத்துடன் வாழ்ந்து வந்த எனக்கு இந்த பழக்கம் நெருக்கமானது. நாங்கள் அடிக்கடி பேசி பழகி வந்தோம். ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் அது தகாத உறவாக மாறியது. என் கணவனும் வெளிநாட்டில் இருப்பதால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எனக்கு எப்போதெல்லாம் உடல் சுகம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் சதாம் ஹுசைனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அவனுக்கும் திருமணம் ஆகாததால் அவனுடைய உடல் தேவையை நானும் பூர்த்தி செய்து வந்தேன். பழைய கார்களை வாங்கி வைக்கும் புரோக்கர் தொழில் செய்து வந்தான் சதாம் ஹுசேன். அவனுக்கு நல்ல வருமானமும் வந்தது. இதனால் அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடும் செய்தனர். பர்வீன் என்ற பெண்ணை பார்த்து அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தனர். சதாம் ஹுசைன் திருமணத்துக்கு பிறகு அவன் என்னுடன் பழகுவதை நிறுத்தி கொண்டான். என்னுடைய வீட்டுக்கும் அவன் வருவது இல்லை. நானும் என்ன என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அவனை உல்லாசத்துக்கு அழைத்தாலும் கூட அவன் வர மறுத்துவிட்டான். எனக்கு திருமணமாகிவிட்டது, இனி நான் அங்கு வரமாட்டேன் எனவும் சொல்லிவிட்டான். திருமணமான கொஞ்ச நாளிலேயே அவருடைய மனைவி கர்ப்பமும் ஆகிவிட்டாள். அதன் பிறகு அவளுடைய பெற்றோர்கள் சென்னையில் இருந்ததால் அங்கு அவள் சென்று விட்டார். அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த பிறகு கூட அவள் கொஞ்ச நாள் அங்குதான் இருந்தாள். நானும் சதாம் ஹுசேனுக்கு திருமணமான பிறகு பல முறை அவனை அழைத்தும் பார்த்தேன். ஆனால் அவனோ எங்கள் வீட்டுக்கு வரவில்லை. சதாம் ஹுசேனுக்கு திருமணமான பிறகு கூட பலமுறை உல்லாசமாக இருக்க அழைத்தேன். ஆனால் அவனோ எனக்கு திருமணமாகிவிட்டது என வர மறுத்துவிட்டான். ஆரம்பத்தில் சதாம் ஹுசேனுடன் உல்லாசமாக இருக்கும்போது நான் அவனுக்கு தேவையான பண உதவிகளையும் செய்து வந்தேன். பெரும்பாலும் அவன் பணத்துக்காகவும் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தான். எனக்கும் பணத்தை கொடுத்தாவது உல்லாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. ஆனால் அவனுக்கு திருமணமான பிறகு அவன் திடீரென என்னுடைய வீட்டுக்கு வருவதையும் நிறுத்தி கொண்டான். அந்த சமயத்தில் எனக்கு உடல் தேவையும் ஏற்பட்டது. என்னுடைய கணவனும் துபாயில் இருக்கிறான். என்னுடைய கள்ளக்காதலன் சதாம் ஹுசைனும் வீட்டுக்கு வரவும் மறுத்துவிட்டான். இனி நான் என்ன செய்ய என யோசித்துக் கொண்டிருந்த போதுதான் எனக்கு சிங்காரப்பேட்டை அருகே உள்ள மகனூர் பட்டியை சேர்ந்த மஹபூப் ரஹ்மான் வயது முப்பது என்பதுடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. மஹபூப் ரஹ்மான் எம்எஸ்சி எம்ஃபில் பட்டதாரியும் ஆவார். எனக்கு உடல் தேவை ஏற்பட்டதால் நான் அவருடன் சீக்கிரமாகவே நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு அந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. இதனால் நான் இப்போது மஹபூப் ரஹ்மானுடன் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். எனக்கு எப்போதெல்லாம் உடல் தேவை ஏற்படுதோ அப்போதெல்லாம் ரஹ்மானை அழைப்பேன். அவரும் என்னுடைய வீட்டுக்கு வருவார். முந்தி சதாம் ஹுசைனுடைய வீட்டுக்கு வந்து உல்லாசமாக இருந்தான். தற்போது அவன் வர முடியாது என்று சொல்லிவிட்டதால் நான் புதிய கள்ளக்காதனை தேடிக்கொண்டேன். இதனால் நான் ரஹ்மானுடன் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்தது.
மறுபுறம் சதாம் ஹுசேனுடைய மனைவி குழந்தை பெறுவதற்காக அவள் சென்னைக்கு பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். இதனால் சதாம் ஹுசேனுக்கும் உடல் தேவையும் ஏற்பட்டது, பண தேவையும் ஏற்பட்டது. இதனால் அவன் மீண்டும் என்னுடன் தொடர்பு வைத்துக் கொள்ள விரும்பினான். ஆனால் அவனுக்கு அவனுக்கு தேவை வரும்போது மட்டும் என்னுடன் உல்லாசமாக இருக்கிறான். எனக்கு தேவைப்படும் போது அவன் வர மறுக்கிறானே என நான் அவனுடன் இனி உல்லாசமாக இருக்க முடியாது என சொல்லிவிட்டேன். மேலும் அவனுக்கு பணம் தேவையும் ஏற்பட்டதால் நான் உல்லாசமாக இருக்க வராட்டாலும் பரவாயில்லை, எனக்கு பணம் தேவை ஏற்படுகிறது, பணத்தையாவது கொடுத்து கொடுக்குமாறும் கேட்டான். ஆனால் உனக்கு படுக்கையும் கிடையாது, பணமும் கிடையாது என நான் கராராக கூறிவிட்டேன். இதனால் அவன் ஆத்திரமடைந்து அடிக்கடி என்னை எனக்கு தொல்லை கொடுக்கவும் ஆரம்பித்தான். சதாம் ஹுசேன் எனக்கு அடிக்கடி தொல்லை கொடுத்து வந்ததால் இது எனக்கு எரிச்சலையும் ஏற்படுத்தியது. இது குறித்து நான் என்னுடைய இரண்டாவது கள்ளக்காதலான மஹபூப் ரஹ்மானிடம் கூறினேன். இதனால் மஹபூப் ரஹ்மான் சதாம் ஹுசேனை சந்தித்து எச்சரிக்கையும் செய்தார். இதனால் அவர்களுக்குள் கைகலப்பு ஏற்பட்டு முன்விரோதமும் ஆனது. இதன் பிறகும் கூட சதாம் ஹுசேன் தொடர்ந்து எனக்கு தொல்லை கொடுத்து வந்ததால் அவரை கொலை செய்ய நானும் என்னுடைய இரண்டாவது கள்ளக்காதலான மஹபூபும் முடிவு செய்தேன். அவன் கொடுத்த யோசனையின்படி சம்பவத்தன்று அவனை சதாம் ஹுசேனை நான் என்னுடைய வீட்டுக்கு உல்லாசமாக இருக்குமாறும் அழைத்தேன். பல நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த அவன் தன்னுடைய மனைவியின் பிரிந்த ஏக்கத்தின் காரணமாகவும் நான் அழைத்தவுடனே என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டான். அவன் வரும்போது மது போதையில் என்னுடைய வீட்டிற்கு வந்தான். இது எங்களுக்கு சாதகமாகவும் இருந்தது. சதாம் ஹுசேன் என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே மஹபூப் ரஹ்மான் என்னுடைய வீட்டில் மறைவான ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார். சதாம் ஹுசேனும் சொன்னது போல என்னுடைய வீட்டிற்கு வந்தான். அப்போது நானும் அவனும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என்னுடைய மேல் சதாம் ஹுசேன் படுத்து கொண்டிருக்கும் போது பின்பக்கமாக வந்த மஹபூப் அவன் வைத்திருந்த நெய்லான் கயிற்றால் சதாம் ஹுசேனின் கழுத்தை நெரித்து கொலையும் செய்தான். துடிக்க துடிக்க கொலையும் செய்தான். பின்னர் நாங்கள் மோட்டார் சைக்கிளில் சதாம் ஹுசேனின் உடலை ஏற்றி கொண்டு அருகிலுள்ள விசுவாசம்பட்டி கிராமத்திற்கு சென்றோம். அங்கு கேபிள் ஒயர் பதிப்பதற்காக தோண்டப்பட்டிருந்த குழியில் சதாம் ஹுசேனின் உடலை போட்டு மூடிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நாங்கள் சென்று விட்டோம். நாங்கள் போலீசாரிடம் மாட்ட மாட்டோம் என நினைத்தோம். ஆனால் சதாம் ஹுசேனுடைய மனைவியான பர்வின் சதாம் ஹுசேனுக்கு ஃபோன் செய்தும் இருக்கிறாள். அவன் ஃபோனை தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்றும் வந்தது. மேலும் சதாம் ஹுசேன் வீட்டை விட்டு வெளியே சென்றவர் மீண்டும் வீட்டுக்கு வரவில்லை என்பதும் பர்வீனுக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக உறவினர்கள் பல இடங்களிலும் தேடியும் பார்த்தனர். எங்கு தேடியும் சதாம் ஹுசேன் கிடைக்காததால் உடனடியாக சதாம் ஹுசேனின் மனைவியான பர்வீன் சிங்காரப்பேட்டை போலீஸ் நிலையத்துக்கு வந்து தன் கணவனை காணவில்லை என புகார் ஒன்று அளித்தார். மேலும் அவர் தன்னுடைய கணவனுக்கும் மகனூர் பட்டியை சேர்ந்த சர்தார் என்பவருடைய மகனான மஹபூப் ரஹ்மான் வயது முப்பது என்பவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்தது எனவும் இதனால் சதாம் ஹுசேனை கடத்தி சென்றிருக்கலாம் எனவும் அந்த புகார் மனுவில் அவர் கூறியும் இருந்தார். இதையடுத்து போலீசார் அவர் மாயமானதாக வழக்கு பதிவு செய்து சதாம் ஹுசேனை தேடி வந்தனர். மேலும் இது தொடர்பாக ஊத்தங்கரை துணை போலீஸ் சூப்பரண்டான அர்ச்சுனன், இன்ஸ்பெக்டரான சிவகுமார் ஆகியோர் விசாரணையும் நடத்தினார்கள். போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில்தான் எங்களுடைய கள்ளக்காதல் விவகாரமானது வெளிச்சத்துக்கு வந்தது.
அதன் பிறகு நானும் மஹபூப் ரஹ்மானும் சேர்ந்து சதாம் ஹுசேனை கொலை செய்து கொன்ற விவகாரமும் போலீசாருக்கு தெரிந்தது. இதை கேட்டு போலீசாரும் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து ஊத்தங்கரை துணை போலீஸ் சூப்பிரண்டான அர்ச்சுனன், இன்ஸ்பெக்டரான சிவகுமார், தாசில்தாரான தண்டபாணி மற்றும் மருத்துவ குழுவினர் விஸ்வாம்பட்டி கிராமத்திற்கு சென்றனர். அங்கு சதாம் ஹுசேனின் உடலை புதைக்கப்பட்டிருந்த இடத்திற்கும் சென்றார்கள். பின்பு உடலை தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனையும் செய்தார்கள். பிறகு உடலை உறவினரிடமும் ஒப்படைத்தார்கள். இந்த கொலை தொடர்பாக சபானாவாகிய என்னையும் என்னுடைய இரண்டாவது கள்ளக்காதலனான மஹபூப் ரஹ்மானையும் என்னுடைய தம்பி ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கானது கிருஷ்ணகிரி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதியான விஜயகுமாரி தீர்ப்பும் வழங்கினார். அவர் வழங்கிய தீர்ப்பில் கொலை செய்தல் கூட்டு சதி குற்றத்திற்காக என்னுடைய கள்ளக்காதலான மஹபூப் ரஹ்மானுக்கும் ஷபானாவான எனக்கும் இரண்டு பேருக்குமே இரட்டை ஆயுள் தண்டனையும், கொலையை மறைத்த குற்றத்திற்காக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும், தலா முப்பதாயிரம் அபராதமும், தண்டனையே ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும், அதே போல எங்களுடைய கொலைக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றத்திற்காக என்னுடைய தம்பியான ஜாகிருக்கும் ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பும் கூறினார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் கூடுதல் கூடுதல் அரசு வக்கீலான பாஸ்கர் ஆஜராகி வாதாடினார். தகாத உறவின் காரணமாக தற்போது நான் சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கிறேன். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.